Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு சில பூஜை டிப்ஸ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் மொதல் டிப்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதில் அப்படியே இந்த தண்ணியெல்லாம் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கரக்கரையாக தெரியும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 4-5 பூஜை சாமான் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ட்ரையாக வந்து தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் இருக்கிற சாமான்லாம் வாஷ் பண்ணி இதே மாதிரி நல்லா ட்ரையாக கிளாத் வச்சு தொடச்சி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கரை படுறது, அதே போல் ரொம்ப நாளைக்கு அப்படியே நல்லா பளிச்சுன்னே இருக்கும். ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா 1 மந்த் ஒன்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். மொத்த பூஜை சாமானையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துணி வச்சு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக அங்கங்கே கரைப்படுற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். உப்பு தண்ணியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கடைசியாக எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக நல்ல தண்ணி, RO water இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ அந்த தண்ணி பிடிச்சி எல்லாத்தையும் முக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துங்க. இந்த மாதிரி நல்ல தண்ணியில் முக்கி அதுக்கப்புறமா நம்ம தொடச்சி எடுத்து வைக்கும்போது 1 மந்த் ஆனால் கூட அப்படியே பளிச்சுன்னே இருக்கும். டிப்ஸ் நம்பர் 2, இந்த பூஜை சாமான்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அதில் வெறுமனே மஞ்சள் வைக்காம ஒரு பாதி அளவு மஞ்சள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சரிசமமாக பாதி அளவு சந்தனம் எடுத்துக்கோங்க. சரிசமமாக எடுக்காட்டி கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போடுறீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் ஆச்சும் சந்தனம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சந்தனம் ஆட் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த பூஜை சாமானில் நம்ம வைக்கிற அந்த மஞ்சள் குங்குமம் இருக்கு இல்லையா, அது நல்லா பளிச்சுன்னே தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜவ்வாதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாசனை பொருட்கள் எல்லாம் நம்ம இதில் பயன்படுத்தி இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பூஜை அறையே நல்லா கமகமன்னு தெய்வீக தன்மையோடு நிறைஞ்சு இருக்கும். இதை குழச்சி எடுக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக பன்னீர் ஆட் பண்ண முடியல அப்படின்னா கூட கொஞ்சமாவது பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. மீதி வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு இந்த பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் இட ஆரம்பிச்சிடலாம். டிப்ஸ் நம்பர் 3, பூஜை ரூம் டீப் க்ளீன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மொதல் மஞ்சள் குங்குமம் எங்கே வைக்கணும் அப்படின்னா உங்களோட குலதெய்வம் இருக்கும் இல்லையா, நீங்கள் எந்த முறையில் குலதெய்வம் வழிபாடு செய்கிறீங்களோ அதுக்கு வந்து பொட்டு வைப்பீங்க இல்லையா, குலதெய்வ பொட்டு வச்சதுக்கு அப்புறமா தான் இந்த ஃப்ரேமுக்கு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் இடணும். டிப்ஸ் நம்பர் 4, நம்மளோட பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய திருவுருவ படங்கள் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எடுத்த உடனே வெட் கிளாத் வச்சு தொடச்சி எடுக்காம ஒரு ட்ரை கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ட்ரை கிளாத் வச்சு எல்லாத்தையும் க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்ல அந்த திருவுருவ படத்தோட ஃப்ரண்ட்ல இருக்கிற அந்த ஃப்ரேம்ல மட்டும் லைட்டாக தண்ணி தொட்டு அந்த இடத்த மட்டும் நீங்கள் தொடச்சி எடுங்க. அதுவே வந்து பின்னாடி வந்து தண்ணி தொட்டு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அதை தவிர்க்கணும் அப்படின்னா வெறுமனே ட்ரை கிளாத் வச்சு பேக் சைட் தொடங்க. ஃப்ரண்ட்ல வந்து ஒரு மாதிரி ஃபைபர் இல்லைன்னா கண்ணாடி தான் இருக்கும், அதனால தண்ணி தொட்டு கூட நம்ம தொடச்சா எந்த பிரச்சனையும் இல்லை. டிப்ஸ் நம்பர் 5, இந்த பூஜை அறையை துடைக்கிறீங்க, பூஜை அறையில் மேடை ஏதாவது இருக்குது, அதை வந்து துடைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக பன்னீர் தண்ணியில் வந்து பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜவ்வாது, இந்த பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அந்த தண்ணியை வந்து தொடச்சி எடுங்க. உங்களோட பூஜை அறையை திறந்தீங்க அப்படின்னாலே ஒரு மாதிரி கோவிலுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். டிப் நம்பர் 6, நீங்கள் எந்த அளவுக்கு பூஜை அறையில் மாக்கோலம் போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் இடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பூஜை அறை வந்து நல்ல மங்களகரமாக தெரியும். ஸோ செப்பரேட்டாக பூஜை அறை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மாக்கோலம் போடுங்க. டிப் நம்பர் 7, இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் ஆகிற ஒரு விஷயம், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வாங்கிட்டு வர பூவெல்லாம் இருக்கு இல்லையா, சுவாமிக்காக வாங்கிட்டு வர பூக்கள் வந்து சீக்கிரமாக அழுகி போயிடும். அது அழுகாமல் ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு டிப் இருக்குது, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் மார்க்கெட் போயிட்டு பூக்கள்லாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா எல்லா பூக்களுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில பூக்களில் ஒரு மாதிரி அழுகிற தன்மை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பூக்களெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி அந்த அழுகிற பூக்கள் அந்த இதழ்கள் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஏதாவது இலைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. அதே போல் இந்த குட்டி குட்டி ரோஸ் வரும் இல்லையா, அதில் வந்து காஞ்சி போனது வந்து கீழே இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணுங்க. இந்த மாதிரி வேஸ்டெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணும்போது அப் டு ஒரு 3 வீக்ஸ் போலவே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா, இந்த கிராசரிலாம் வாங்குறீங்க இல்லையா, பொட்டி கடை, ஸோ அதில் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாலாம் கிடைக்கும். அதில் வந்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்னஸ் வந்து மெயின்டைன் ஆகுது. நீங்கள் நிறைய பூக்கள் வாங்கி இந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே வந்து கம்பல்சரி டிஷ்யூ பேப்பர் போடுங்க. இது வந்து நாளைக்கே நான் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ண போகிறேன், அதனால் கீழே டிஷ்யூ எல்லாம் எதுவும் போடல. பூக்கள் எதுவும் அந்த டப்பாக்குள்ளே போடாததுக்கு முன்னாடி கீழே ஒரு டிஷ்யூ போட்டுருங்க. சென்டராக கொஞ்சம் பூக்கள்லாம் போட்டுட்டு சென்டராக ஒரு டிஷ்யூ போடுங்க. அதுக்கு மேலே மூடி போடுவாங்க இல்லையா, அந்த இடத்துலையும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அப் டு 2 to 3 weeks வரைக்கும் நம்ம நல்ல ஃப்ரெஷ்ஷான மலர்கள் வந்து சுவாமிகளுக்கு சூட முடியும். மறக்காமல் கம்பல்சரி டிஷ்யூ யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி first layer, second layer, third layer இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஷ்யூ போட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். 3 வீக்ஸ் இல்லை அப்படின்னா கூட அட்லீஸ்ட் 2 வீக்ஸ் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். டிப் நம்பர் 8, இந்த மல்லிப்பூ முல்லைப்பூ வாங்குறோம் அப்படின்னா மோஸ்ட்லி முல்லைப்பூவில் இந்த மாதிரி இருக்காது. ஆனால் இந்த மல்லிப்பூவில் இந்த க்ரீனாக இந்த ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதோடு தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. இது இல்லாமல் வாங்குறதே மேலுன்னு தான் சொல்லுவேன். சப்போஸ் இந்த மாதிரி நீங்கள் வாங்கின்னு வந்துட்டீங்க அப்படின்னா அப்படியே நூல் வச்சு கட்டாமல் இந்த ஸ்டெம் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கட்டும்போது தான் அதை வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு சிலர்லாம் இதோட சேர்த்தே வந்து பூ கட்டி வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்காது. அந்த மாதிரி செய்யவும் வேண்டாம். இந்த ஸ்டெம்மோட மோஸ்ட்லி எதுக்கு போடுறாங்க அப்படின்னா வெயிட் கணக்குக்காக தான். ஸோ அது வந்து தேவையில்லாத ஒன்று தான், இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வேறு வழியில் வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா அழகாக கட்டி வச்சுக்கோங்க.
நார்மலாக ஒரு பூக்கும் இன்னொரு பூக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஸ்டெம்மோட இருக்கிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு லுக்காக இருக்காது. ஸோ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட்டும்போது தான் அழகாக வந்து லுக்காக இருக்கும். ஸோ மல்லிப்பூ வாங்குறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட்டி அழகாக வச்சுக்கோங்க. சுவாமிகளுக்கு போடுறதா இருந்தாலும் இந்த ஸ்டெம்மெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட்டி வைங்க. டிப் நம்பர் 9, நம்மளோட பூஜை அறையில் ஒரு சில திங்ஸ் வந்து குறைவே இல்லாமல் பார்த்துக்கணும். அதில் மெயினாக வந்து இந்த கற்பூரத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம தீபாராதனை காட்டும் போது கற்பூரம் இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு மன கஷ்டமாயிடும். அதனால எப்பயுமே கற்பூரம் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டிப் நம்பர் 10, அடுத்து வந்து இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த திரி தான். அந்த திரி வந்து சம்டைம்ஸ் இல்லாமல் போயிடும். அந்த சமயத்தில் நம்மளால் விளக்கே ஏற்ற முடியாத சுச்சுவேஷன் கூட ஆயிடுது. அதுக்கப்புறம் இந்த பூநூல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை கூட நீங்கள் சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க. அந்த திரி போட்டு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த டப்பாலே போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா திரி இல்லை காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற சமயத்தில் இதை கொஞ்சமாக கட் பண்ணி திரிச்சு போடுங்க. டிப் நம்பர் 11, நம்மளோட பூஜை அறை எப்போதுமே கமகமன்னு நறுமணமாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த நான் காட்டியிருக்க இந்த 3 பொருள் இருந்தாலே போதுங்க. என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஜவ்வாது, மோஸ்ட்லி எல்லாருமே ஜவ்வாது வச்சுருப்பீங்க. அடுத்து நான் காட்டியிருக்கேன் பாருங்கள், புனுகு டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இதை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரஹஜ டிக்கா, இது வந்து நம்ம நெத்தியில் திலகமாக இட்டுக்கலாம். இந்த புனுகு வந்து ஒரு மாதிரி லைட்டாக சாண்டல் கலரில் இருக்கும். இந்த அரகஜ டிக்கா இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மாதிரி பிளாக்கிஷாக இருக்கும். டிப் நம்பர் 12, ஒரு பூஜை அறை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க வேண்டிய ஒன்று. நான் எப்பயுமே மற்ற பொருட்களை விட இந்த பச்சை கற்பூரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுப்பேன். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்ம கிட்ட வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதனால எப்பயுமே இதை வந்து ஸ்டாக்ல வச்சுக்கோங்க. டிப் நம்பர் 13, நீங்க இப்போ சாம்பிராணி எல்லாம் போடுவீங்க இல்லையா, ரெகுலரா ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளை சாம்பிராணி போடுவீங்க. அந்த சமயத்துல இது கப் சாம்பிராணியில கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணிலாம் வருது இல்லையா, அதுலயும் யூஸ் பண்ணலாம். நெருப்பு போட்டு சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அதுலயும் யூஸ் பண்ணலாம். என்னன்னா இந்த வெண்கடுகு, இதுவுமே கம்பல்சரி நம்மளோட பூஜை அறையில வச்சுக்க வேண்டிய ஒன்று தான். அதுக்கப்புறம் டிப் நம்பர் 14, பூஜை அறையில பயன்படுத்தக்கூடிய இந்த குங்குமம் இருக்கு இல்லையா, அது முடிஞ்ச வரைக்கும் தாளம்பு குங்குமமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருநீர் இருக்கு இல்லையா, அது நல்ல வாசனையா இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் 16, இந்த விரலி மஞ்சள் வெட்டிவேர். வெட்டிவேர் வந்து ஒரு பிடி அளவுக்கு கூட இருந்தா போதும். அது எப்போதுமே பூஜை அறையில ஒரு பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வெட்டிவேருக்கு இந்த நெகட்டிவ் தன்மை எல்லாத்தையுமே ஒழிச்சு பாசிட்டிவான எல்லா விஷயங்களையுமே ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தது. அதனால பூஜை அறையில கம்பல்சரி ஒரு சின்ன உருண்டை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து விரலி மஞ்சள் யூஸ் பண்ணுவோம். இப்போ அரிசி, உப்பு இதுக்கு மேலெல்லாம் விரலி மஞ்சள் வச்சு வழிபாடு செய்யற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அதுக்காக தான் அதை காட்டியிருக்கேன். டிப் நம்பர் 16, நீங்கள் விக்கிரக வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் இப்போ காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த தூப் ஸ்டிக் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படின்னா இந்த அபிஷேகம்லாம் பண்ணும்போது ஒரு ஒரு வாட்டியும் ஊதுபத்தி காட்டும் போது அந்த ஊதுபத்தி வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும். இந்த தூப் ஸ்டிக் வந்து நல்லா நின்று எரிஞ்சு வரும். அதனால் இதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் என்னதான் கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கி வச்சாலும் இந்த மாதிரி கட்டி சாம்பிராணி வந்து கம்பல்சரி வாங்கி வச்சுக்கோங்க.
அடுத்து பச்சை கற்பூரம் நான் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்லுவேனோ அதே மாதிரி தான் இந்த சந்தனமும். சந்தன டப்பா எப்பயுமே ஸ்டாக்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டிப் நம்பர் 17, விக்கிரக வழிபாடு செய்கிறவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். அபிஷேகத்துக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருள் அப்படின்னா இந்த பன்னீர். இது வந்து நம்ம அதிகமாக பூஜை அறையில் பயன்படுத்துவோம். நார்மலாக ஒரு மஞ்சள் வந்து குழச்சி எடுக்கிறோம் அப்படின்னா கூட இதை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் ஒரு பாட்டில் வாங்காமல் ஒன்றுக்கு மேற்பட்ட பாட்டிலுக்கு வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் 18, இந்த கொட்டைப்பாக்கு, அதுக்கப்புறம் இந்த காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த நாமக்கட்டின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து பூஜை அறையில் கம்பல்சரி வச்சுக்கோங்க. இந்த கொட்டைப்பாக்கு எதுக்கு அப்படின்னா, இப்போ நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அதில் பாக்கு நமக்கு சம்டைம்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 19, இந்த தாம்பூலத்தில் வைக்கக்கூடிய இந்த தாலிக்கரு மஞ்சள் குங்குமம் இந்த டப்பாவோட வரும் இல்லையா, இது எப்பயுமே ஒரு பாக்கெட்டோ ரெண்டு பாக்கெட்டோ பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இப்போ சுமங்கலி யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா தாம்பூலம்லாம் வச்சு கொடுக்கும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒன்றோ ரெண்டோ வந்து எப்பயுமே எமர்ஜென்சிக்கு வச்சுக்கோங்க. அடுத்து ஊதுவத்தி நிறைய ஃப்ளேவர்ஸில் வருது. அதில் வந்து இந்த சாண்டல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஜவ்வாது வாசனையிலே வந்து நிறைய ஊதுவத்திகள் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி வாசனை நிறைந்த ஊதுபத்திகள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து தசாங்க பவுடர்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம நார்மலாக இந்த சாம்பிராணிலாம் போடுவோம் இல்லையா, அதில் கூட நம்ம ஆட் பண்ணி போட்டோம்னா வீடெல்லாம் நல்லா கமகமன்னு மணக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மல்லிப்பூவில் இருக்கக்கூடிய அந்த காம்பு, அந்த க்ரீன் கலர் காம்பு மொத்தத்தையுமே எடுத்துட்டு நான் கட்டி வச்சுருக்கேன். இவ்வளோ வந்து வேஸ்டேஜ், இது எல்லாத்துக்குமே நம்ம பே பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருப்போம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிற மாதிரி பூக்கள் வந்து வாங்குங்க. நம்ம வந்து காசு வந்து பே பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதை இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான், இந்த வேஸ்டேஜுக்கும் சேர்த்து தான் நம்ம பே பண்ணுறோம். டிப் நம்பர் 19, இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இடுறீங்க அப்படின்னா அது அழகாக வந்து சின்ன விளக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அழகாக இடுங்க. ஒரு மாதிரி கொச்ச கொச்சான அங்கங்கே மஞ்சள் குங்குமம் இடுறது அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா மங்களகரம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்காது. பார்க்கும்போதே லட்சணமாக இருக்கணும். கொஞ்ச நேரம் நின்று பார்க்கணும், அந்த அளவுக்கு நம்ம டெக்கர் பண்ணணும். அதில் மெயினாக இந்த மஞ்சள் குங்குமம் இடுறது தான். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி இந்த வெள்ளி விளக்கை விட பித்தளை காமாட்சி அம்மன் விளக்கு எந்த பூஜை பொருட்களாக இருந்தாலும் வெள்ளியை விட இந்த பித்தளைக்கு வந்து நல்ல ஒரு பொலிவு இருக்குது அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். இந்த வெள்ளி சாமான்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக அங்கங்கே திட்டு திட்டா அப்படியே படிஞ்சிடுது. நம்ம என்னதான் தேய்ச்சி வாஷ் பண்ணாலும் அது வந்து போக மாட்டேங்குது. டிப் நம்பர் 20, இப்போ காமாட்சி அம்மன் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இடுறீங்க அப்படின்னா பேக் சைடில் வந்து மஞ்சள் குங்குமம் இடக்கூடாது. நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், இந்த பேக் சைடில் மஞ்சள் குங்குமம் இடுறது, அதுக்கப்புறம் திரி போடுற இடத்துல மஞ்சள் குங்குமம் இடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி லட்சணமாக மஞ்சள் குங்குமம் இட்டு நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றும் போது நல்ல பிரகாசமாக தெரியும்.
டிப் நம்பர் 21, ஒரு பூஜை அறை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக இவர் இருப்பார். யாருன்னு பாருங்க, குபேரர் தாங்க. அவருக்கு வந்து இந்த சில்லறை சத்தம் வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய குபேரர் வந்து ரொம்ப குட்டியாக இருப்பார். ஸோ அவருக்காக ஒரு பவுல் ரெடி பண்ணி அதில் வந்து 5 ரூபாய் நாணயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அதில் தான் வந்து அவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். எப்பயுமே அவருக்கு வந்து அந்த சில்லறை சத்தம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுலேயே வந்து அவரை உட்கார வச்சிருக்கேன். உங்ககிட்ட இருக்கிறது கொஞ்சம் பெரிய ஸ்டாச்சுவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு ஒரு மனை மாதிரி ரெடி பண்ணி அதில் உட்கார வச்சுட்டு அவருக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி 5 ரூபாய் நாணயங்கள் இல்லைன்னா உங்ககிட்ட என்ன நாணயங்கள் அவைலபிளாக இருக்கோ அந்த ஒரு பவுலில் வந்து ஃபில் பண்ணி வச்சிருங்க. நோட்டுக்களை விட இந்த மாதிரி நாணயங்கள் வந்து அவருக்கு ரொம்ப பிரியம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாணயங்கள் ஒரு பவுலில் ஃபில் பண்ணி அவர் முன்னாடி வைங்க. அதுக்கப்புறம் என்னோட பூஜை அறையில் வந்து இந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒரு பார்டர் கோலம் வந்து நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சது. ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் பூஜை வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் முன்னாடியே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பூவெல்லாம் அலங்காரமாக அழகாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சு ரிலாக்ஸ்டாக வந்து சாமி கும்பிடலாம். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பூஜை வழிபாடு செய்யறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நிறைய டிப்ஸோட நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kavinthanu Vlogsக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Bye from Thulasi.